வணக்கம் A to Z fun talkies நேர்களே, இது தனுசு ராசியின் சனிப்பெயர்ச்சி 2023ஆம் ஆண்டு பலன். வரும் சுபக்கிருது ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி தை 3ஆம் தேதி, அதாவது 2023ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் தேதி மாலை 6:04 மணிக்கு சனி பகவான் மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு இடம்பெயர்கிறார். அதேபோல் 2023ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 15ஆம் நாளான மார்ச் 29ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படியும் சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சூரிய பகவானின் புத்திரரான சனி பகவான் நம் வாழ்வில் நாம் செய்யும் நற்செயல்கள் தீய செயல்களுக்கு ஏற்றாற்போல் நன்மை தீமைகளை வழங்கக்கூடியவர். சனியானவர் கும்ப ராசியான தனது ஆட்சி வீட்டில் நின்று தான் நின்ற நிலைக்கு ஏற்ப பல சுப செயல்களை இனி வருகின்ற 2.5 ஆண்டுகளுக்கு அளிக்க உள்ளார். சனி தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேஷ ராசியான ஜென்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான புத்திரஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறார். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இதனால் சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் எதிலும் பற்று இல்லாமல் செயல்படுவீர்கள். குழந்தைகள் வழியில் சுப செய்திகளும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் நன்மைகளும் ஏற்படும். பொழுதுபோக்கு தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் குறையும். வாகனம் மாற்றுவது தொடர்பான செயல்பாடுகளில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் மேம்படும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான பாக்யஸ்தானத்தை பார்ப்பதினால் அரசு தொடர்புகளின் மூலம் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். நீண்ட தூர பயணங்களால் நன்மை உண்டாகும். ஆராய்ச்சியில் ஈடுபட்டவர்களுக்கு எண்ணிய முடிவுகள் காலதாமதமாக கிடைக்கும். தந்தையிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். அதிர்ஷ்டமான சில வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்பான வர்த்தகத்தில் அரசு விதிகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படவும். சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான போகஸ்தானத்தை பார்ப்பதினால் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பயணங்களின் மூலம் எதிர்பார்த்த சில புதிய வாய்ப்புகள் உண்டாகும். இழுபறியான காரியங்களில் தாமதமாக முடிவடையும். பிற மொழி பேசும் மக்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். ஆடம்பரமான பொருட்களின் மீதும் ஆர்வம் உண்டாகும். சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதினால் மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்களை வெற்றி கொள்வீர்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகளின் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான புதிய வியூகங்கள் வைக்கப்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் மற்றும் உறவினர்களின் மூலம் அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டாகும். உங்களை பற்றிய சில வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கையும் மனப்பக்குவமும் உண்டாகும். மறைமுகமாக இருந்து வந்த சில திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் காலதாமதமாக கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பும் மேம்படும். செல்வ சேர்க்கை சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். எதிர்காலம் சார்ந்த தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நெருக்கமானவர்களை பற்றிய புரிதலும் உங்களை பற்றிய பலம் மற்றும் பலவீனங்களையும் புரிந்து கொள்வீர்கள். மாணவர்களுக்கு கல்வி நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த இன்னல்கள் குறையும். வளர்ப்பு பிராணிகளிடம் கவனத்துடன் இருக்க வேண்டும். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான கல்வி சார்ந்த முயற்சிகளில் சிறு தடைகள் ஏற்படும். பொருளாதாரம் பற்றிய நிலவரம்: தடைப்பட்ட தனவரவு கிடைக்கும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். பொன் பொருட்களின் மீதான ஆர்வம் மேம்படும். கிடைப்பதில் பேராசையின்றி செயல்படவும். கடன் சார்ந்த செயல்பாடுகளில் இன்னல்கள் குறையும். செலவுகளை குறைத்து சேமிப்புகளை மேம்படுத்துவது தொடர்பான முயற்சிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட சிறு சிறு உபாதைகள் குறையும். காது, மூக்கு, தொண்டை பகுதியில் சில பிரச்சனைகள் ஏற்படும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். மனதளவில் உற்சாகமான சிந்தனைகளும் சூழ்நிலைகளும் உண்டாகும். இதயம் மற்றும் செரிமான பிரச்சனைகள் குறையும். நடைபெற இருக்கின்ற சனிப்பெயர்ச்சியால் மனை நிமித்தமான செயல்பாடுகளில் இருந்து வந்த காலதாமதம் குறையும். மேலும் மூத்த உடன்பிறப்புகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலையும் குறையும். தன வரவுகளின் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். நடைபெற இருக்கின்ற சனிப்பெயர்ச்சியில் வித்தியாசமான சிந்தனைகளின் மூலம் குழப்பங்கள் தோன்றி மறையும். மேலும் நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்வது நல்லது. சிந்தனைகளில் சோர்வும் செயல்பாடுகளில் ஒரு விதமான கட்டுப்பாடும் ஏற்படும். அரசு பணிகளில் நிதானத்துடன் செயல்படவும். குல தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் மனதில் நினைத்த காரியம் ஈடேறும். புதுக்கோட்டை மலைக்கோவில் அமைந்துள்ள திருவருள் காளீஸ்வரர் மற்றும் சுப்பிரமணிய சுவாமியை வழிபட அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் மனதில் தெளிவும் ஏற்படும். இவை அனைத்தும் தனுசு ராசியின் பொது பலன்களே. மிகவும் துல்லியமாக உங்கள் ஜோதிடத்தை கூற உங்கள் கட்டத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் ஜோதிடரை அணுகுங்கள். தனுசு ராசி நேயர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.